இந்த இடத்துல தான் ஆம்புலன்ஸில் ஏற்றுனாங்க.
அப்போ நான் பார்த்துட்டேன், பாப்பா வருதா வெளில அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா இருந்தால் என்னமா செஞ்சு ட்ரை பண்ணி வெளில எடுத்துட்டு அப்படியே கொண்டு போவோம் ஆம்புலன்ஸ்க்கு அப்படின்ட்டு. அப்போ இல்லை, எல்லாரும் ஏசுனாங்க பார்க்க, அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், இப்படித்தான் பிரச்சனை, இதுக்கு மேலே ஏழலை, அவங்க ஏழாட்டி நம்ம செஞ்சு தான் ஆகணும், என்னமா ஒன்றா அப்படின்ட்டு. இப்போ நிப்பாட்டி நிப்பாட்டி ஒரு மாதிரி பணியை போயிட்டோம். கடைசியாக சொல்கிறாங்க ஆம்புலன்ஸ்காரன், பாலத்தை மட்டும் வேணும்னா வாரோம், அதுக்கு மேலே ஏலாது, மேலே வந்தோம்னா ஆம்புலன்ஸ் உடஞ்சிரும், பத்தொம்பது தொண்ணூறு ஆம்புலன்ஸ் உடஞ்சிரும்ட்டாங்க. அப்போ எனக்கு கோவம் வந்துச்சுன்னா ஒன்றும் பேசவும் இயலாது, நம்ம வேலையை செய்யணுமே, அவங்களை எப்படியாவது கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டணுமே, அதனால எனக்கு ஒன்றும் பேசிக்க இல்லை. அப்போ சரி ஓகேன்ட்டு அப்போ கூப்பிட்டு போயிட்டேன். ஆம்புலன்ஸில் ஒரு இங்கே வந்தவங்க வெட்டிங்க்கு போகிறவங்க தான், அவங்க வந்து தான் பிடிச்சி தூக்கி விட்டு ஆம்புலன்ஸ்க்கே ஏற்றிட்டோம். ஆம்புலன்ஸில் ஏற்றினோன்னே அதே ஆம்புலன்ஸில் ஏற்றி போயிட்டோம். போகக்குள்ளே இங்கே போகக்குள்ளே டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து ஒரு ஒரு பதினஞ்சு மீட்டர் அப்படி போகக்குள்ள முன்னே கல் ஒன்று இருக்குது. அந்த கல்லுக்கிட்டே வச்சு பேபி கிடச்சிருச்சு.
ஹஸ்பண்ட் என்னை கையில் தூக்கிட்டு போகிற அளவுக்கு வந்துருச்சு. வீட்லேயே டெலிவரி ஆக இருந்ததை ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணி தான் நாங்கள் ஆம்புலன்ஸ் எழுதி போனோம். ஆம்புலன்ஸும் மேலே வர மாட்டேன்ட்டாங்க. பாலத்தருதி தான் நிற்பேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரை பண்ணி போனோம். அது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று. நான் எப்பயும் மறக்க மாட்டேன். இந்த ரோடு பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அதுதான் ஞாபகம் வரும். ஏமைக்கு யாரும் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூணாம் மாதம் இருபத்தி ஏழு பேபி கிடச்சிது. அன்னைக்கு காலையில் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுறப்ப ஆம்புலன்ஸ் சொன்னாங்க, மஸ்கல்ல இருக்கிறோம், காட்மோருக்கு வாங்க அப்படின்ட்டு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும், காட்மோர் ஜங்ஷனில் இருக்கேன், காட்மோர் ஜங்ஷனுக்கு பாபாவை கொண்டு வாங்க அப்படின்ட்டு இந்த ஒய்ஃபை கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ நான் சொன்னோம், இப்படித்தான் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஏழை வெஹிக்கிள் ஒன்றும் இல்லை, அப்படி இப்படின்னு பாட்டு கடைசியில் கூட்டால்பட்டி ஒரு தொட்டு வீல் த்ரீ வீல் ஒன்றில் இங்கேருந்து ரோட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு வீலில் ஏற்றிட்டேன். வீலில் ஏற்றினா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம், ஏழலைங்கிறாங்க. பபாலாம் வெளில பபா வெளில வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அழுகுறாங்க, கத்துறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பொறுத்துக்கிங்க, போயிடுவோம் ஆம்புலன்ஸ்க்கு. அப்போ நான் சொன்னேன், சார் இப்படி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆம்புலன்ஸை கொஞ்சம் மேலே கொண்டு வாங்க அப்படின்னு. இந்த ரோட்டில் வர இல்லாது, அந்த ரோட்டில் வந்தால் ஆம்புலன்ஸ் உடஞ்சிருவோம் நாங்கள். அவங்களுக்கு அவங்களுக்கு முக்கியமாக இருந்துச்சு அந்த ஆம்புலன்ஸ் தான். ரெண்டு உயிர் அங்கே போராடுது, அது அது அவங்களுக்கு பெருசாக விளங்கலை. அந்த ஆம்புலன்ஸ் ரெண்டு அந்த ஆம்புலன்ஸ் உடஞ்சிரும், அது மட்டும்தான் அவங்களுக்கு. அது இரும்பு, அது உடஞ்சி அதுக்கான பார்ட்ஸை வாங்கி போட்டுடலாம். உங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்கன்னா உங்களுக்கு எனக்கு ஒன்றும் பேசிக்க இல்லை, என்கிட்ட ஒரு விஷயத்தை நான் முடிக்கணுமே அப்படிங்கிறனால நான் வந்த கோபத்தை கூட பொறுமைப்படுத்திட்டு ரைட் ஓகே அப்படின்ட்டு பாட்டுக்கு இருந்துட்டேன்.
அப்போ சரி, அப்புறம் அவங்க சொன்னாங்க பாலத்தை மட்டும் கொண்டு செஞ்சிருவோம், மேலே வர இயலாது அப்படின்ட்டு. இல்லாட்டி இன்றைக்கி என் பாபாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்க நான் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, இந்நேரம் நானும் எடுத்திருப்பேன். அப்படியா இருந்தால் அன்றைக்கே அப்படி இருந்தால் அன்றைக்கே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய்ட்டு அன்றைக்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து என்னோட வேலையை செஞ்சுருப்பேன். நான் இன்னொருத்தவங்கள பார்த்துருக்க மாட்டேன். இன்றைக்கி யார் யாரையோ தேடி ஜிஎஸ் கிட்டே கேட்டு எம்எஸ்காரன்ட்ட கேட்டு எம்எஸ்காரன் சொன்னால் நாங்கள் அப்படி லெட்ரு ஒன்றும் தரமாட்டோம், ஹாஸ்பிட்டலில் எல்லா எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு பாரம் கொடுத்துருவோம், ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கேட்டால் எங்களுக்கு அப்படி ஒன்றும் இல்லைன்ட்டு மஸ்கெலியா ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளங்கனுக்கு கூப்பிட்டு போனாங்க. கிளங்கனில் வச்சு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு கிழமை கிளாஸ் பெட்டியில் இருந்துச்சு அவள் கிளாஸ் பெட்டியில் இருந்தாங்க. வெயிட் பத்தலை அப்படி இப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ரைட் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு ஓகே இப்போ கிளியர் அப்படின்ட்டு அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து டிக்கெட் வெட்டாங்க. டிக்கெட் வெட்டுறப்பையும் டிக்கெட் வெட்டுற இன்னைக்கு கா டிக்கெட் வெட்ட போகிறாங்க கேட்குறாங்க. அப்போ பர்த் சர்டிஃபிகேட் அப்புறம் சொல்லிட்டாங்க வெஹிக்கல் டெலிவரி தானே, நாங்கள் பர்த் சர்டிஃபிகேட் தர மாட்டோம், அதான் நீங்கள் வெஹிக்கலில் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு பத்தொம்பது தொண்ணூறு ஆம்புலன்ஸில் தான் கேட்கணும், இல்லாட்டி நீங்கள் போயிட்டு ஜி பிஎஸ்சி ஜிஎஸ்சி இருக்காமல் ஏஜ் ஆஃபீஸில் கேளுங்க அப்படின்ட்டு அங்கே போயிட்டு சொன்னோம். அது சரி வரல. பேபி கிடச்சும் இவங்களை கூப்பிட்டு வர எனக்கு வெஹிக்கல் ஒன்றும் வரல. மஸ்கெலியாவிலேருந்து இது கூப்பிட்டு இந்த மொக்காவிலேருந்து மொக்கா மட்டும் வேணும்னு வந்து அந்த வேனை பேசி கூப்பிட்டு வந்தோம். அந்த மொக்காலேருந்து இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றதுக்கு வெஹிக்கல் ஒன்றும் இல்லை. அந்த மொக்கால கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஹவர் நிப்பாட்டி வச்சுருக்கோம். திருப்பி கதைச்சி ஒரு மாதிரி இது பண்ணி வீல் ஒன்று கதைச்சி காட்மோர் ஜங்ஷனுக்கு வந்தோம். அந்த காட்மோர் ஜங்ஷனுக்கு வந்து காட்மோர் ஜங்ஷன்லேருந்து இந்த வீட்டுக்கு வரக்குள்ளே ராவு பதினோரு மணி பாபா கூப்பிட்டு வரக்குள்ள கிட்டத்தட்ட மொக்காவுக்கு வந்துட்டோம் எட்டு மணிக்கு. அந்த மொக்காலேருந்து இந்த காட்மோருக்கு வர்றதுக்கு ஃப்ராக்மோருக்கு பதினோரு மணி ஆச்சு. அந்த மொக்காவுக்கும் இந்த ஃப்ராக்மோர் நம்ம வீட்டுக்கு இருக்கிற சொல்லப்போனால் டிஸ்டன்ஸ் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும். அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இதுக்கு மூணு ஹவர் போணுச்சு இந்த ரோடுனால தான். எல்லாரும் இந்த ரோடுனால தான் வர மாட்டேங்கிறாங்க. யாரை கேட்டாலும் இந்த ரோடை தான் சொல்லுவாங்க.
பாபாவுக்கு மூணு வயசு ஆயிடுச்சு. பர்த் சர்டிஃபிகேட் எடுக்க முடியலை, ரொம்ப கஷ்டப்படுறோம். ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டதுக்கு பாபா ஜிஎஸ் சர்டிஃபிகேட் லெட்டர் ஒன்று வாங்கி நீங்கள் ஏஜுக்கு கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. அங்கே போய் கேட்டதுக்கு ஜிஎஸ் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டாரு. திரும்ப ஆம்புலன்ஸ்காரவங்கள்ட்ட வந்து கேட்டால் அவங்களும் இல்லைன்ட்டாங்க. ஜஸ்ட்டு டாக்டர்கிட்டையும் கேட்டுட்டேன், அவரும் இல்லைன்ட்டாரு. இந்த பாபாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். மூணு வயசாயிடுச்சு, நேசரி போடணும். ரொ ரொம்ப தூரத்தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. முக்கால்வாசி போவோம் நாங்கள். ஒரு மூணு கிலோமீட்டர் அப்படி போகணும். பஸ் இல்லை, ஒழுங்கான வெஹிக்கல் இல்லை, நடக்கணும். அங்கேருந்து வரும்போதே நாங்கள் நடந்து தான் வருவோம். பஸ் இல்லை, தண்ணி இருக்காது. வீடு வீடு காட்மூர் வீடு வர வரைக்கும் நாங்கள் நடந்து வருவோம். அந்த சீன் தான் நடந்திருக்கு. ரொம்ப கஷ்டம். மெயினே இந்த ரோட் பிரச்சனை தான் எங்களுக்கு.
கிட்டத்தட்ட நான் சொல்ல போனால் தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பதில் நான் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தேன். அந்த தொண்ணூத்தொம்பதுலேருந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த ரோடோட நிலமை இப்படியே போய்கிட்டு இருக்க ஒழிய இந்த ரோடோட நிலமை மாறினதா இல்லை. இங்கே இந்த பக்கத்தில் ரெண்டு இந்த ஒரு பொடியன்ட்டு அம்மாவும் அப்பாவும் இறந்து போனாங்க. காரணம் கேட்டால் அவங்கள சரியான முறையில் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடல. அதே போல் இதுக்கு முதல்ல ஒரு பேபி வந்து டெலிவரி ஆயிருக்கு ரோட்டில். சொல்ல போனீங்கன்னா சின்ன சின்ன ஸ்கூல் பிள்ளையெல்லாம் போயிட்டு ஸ்கூல் போயிட்டு வர்றதுக்குள்ள டயர்டாகி சும்மா லைஃபையே வேஸ்ட் ஆகுன மாதிரி தான் வருவாங்க. மழை மழை டைமில் ஸ்கூல் போயிட்டு வரக்குள்ளே ஷூலேருந்து எல்லாமே நனைஞ்சிரும். காரணம் ஒரு வெஹிக்கிள் ஒழுங்கா இல்லை, வெஹிக்கிள் ஒன்று போட்டுக்கலாது, வெஹிக்கிள் ஒன்று போட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ரோ இது இல்லை, ரோடு ஃபுல்லாக ரோடு தான். அந்த ரோடு.